ரெண்டு புள்ளி ஐந்து கோடி கடன்ல Robo Shankar குடும்பம் இருக்காங்களாம். நகைகள் எல்லாத்தையுமே விற்று போராடிக்கிட்டு இருக்க பிரியங்கா இப்போ எடுத்த புதிய முடிவு என்னன்றதை இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். தமிழ் சினிமால நகைச்சுவை நடிகரா, மிமிக்ரி கலைஞரா புகழ் பெற்றவர் தான் Robo Shankar. திரையில எல்லாரையுமே சிரிக்க வச்ச இவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை தற்போது எதிர்பாராத சோகத்துல இருக்கு. அவங்க குடும்பத்தை பத்தி தான் சொல்றோம். சமீபத்துல அவர் இறந்து போயிட்டாரு. இப்போ அவங்க குடும்பம் பாத்தீங்கன்னா கடன் சுமையினால மூழ்கி இருக்கிறது தெரிய வருது. ரசிகர்களுக்கு இது பெரும் சோகத்தை ஏற்படுத்துது. ஹேட்டர்ஸ் சந்தோஷப்படுறாங்க. கல்யாணத்துல ஓவரா ஆடுனீங்க இல்லையா, இப்போ அதுக்கான பலன் தான் உங்களுக்கு கிடைக்குதுன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. கல்யாணத்தினால திருஷ்டிப்பட்டு போயிடுச்சுன்னு நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்காங்க. அண்ட் அவருடைய மனைவி பிரியங்கா இருக்காங்க இல்லையா, மகள் கடன் அடைக்கிறதுக்காக ரொம்ப போராடிக்கிட்டு இருக்காங்க. வித்தியாச வித்தியாசமா இந்திரஜா பாத்தீங்கன்னா ப்ரொமோஷன்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. நெட்டிசன்கள்லாம் போட்டு அவங்கள அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த லெவலுக்கு இப்ப போயிட்டு இருக்கு. ரோபோ சங்கரை பொறுத்த வரைக்கும் அஜித், விஜய், சிம்பு அப்படின்னு எல்லா ஃபேமான நடிகர்களோடையும் நடிச்சிருக்காரு. ஆனாலும் ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட் இல்ல காமெடின்னு சொல்ற அளவுக்கு அவருக்கு பெருசா சம்பளம்லாம் இல்ல. முக்கியமா வந்து பாதி சம்பளம் கொடுப்பாங்க, அலைக்கழிக்க வைப்பாங்க, எல்லாமே இருக்கு. ஒரு குறிப்பிட்ட காலத்துல அவருக்கு உடம்பு சரியில்லைன்னு ஐம்பது லட்சம் ரூபாய் வரைக்கும் செலவாயிருக்குன்னு நாஞ்சில் விஜயன் ஒரு பேட்டியில கூட சொல்லியிருக்காரு. சமீப காலமா ரோபோ சங்கருக்கு மறுபடியும் உடல்நல குறைவு ஏற்பட்டிருக்கு. சிகிச்சைக்கு பயங்கரமா செலவாகியிருக்கு. அது மட்டும் இல்லாம இதனால அவருக்கு நிகழ்ச்சியில தொகுப்பாளரா பணியாற்றக்கூட வாய்ப்பு கிடைக்காம போயிருக்கு. இதனால ஏற்பட்ட பண நெருக்கடினால ரோபோ சங்கருடைய குடும்பம் ரெண்டு புள்ளி ஐந்து கோடி ரூபாய் கடன் வாங்குற சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு. அவங்க வாங்கிய வீட்டு கடனுக்கு இஎம்ஐ கூட மாதத்துக்கு ஒன்னு புள்ளி ஐந்து லட்சம் கட்ட வேண்டிய நிலையில இருக்காமா. கடைசியில ரோபோ சங்கருடைய வாழ்க்கையை பத்தி சொல்லணும்னா, உலகம் என்னை அழ வைத்தது, நான் உலகை சிரிக்க வைத்தேன்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. தன்னுடைய சொந்த வாழ்வுல இவ்வளவு சிரமங்கள் இருந்தாலுமே மேடை ஏறி மக்களை சிரிக்க வைக்கக்கூடிய பணியை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு தான் இருக்காரு. அது மாதிரி நெருக்கடியான சூழ்நிலையில ரோபோ சங்கருக்கு நடிகர் தனுஷ் ஒரு முறை உதவுனது குறித்து பல இடங்கள்ல பேசியிருக்காரு. கொரோனா காலகட்டத்துல இஎம்ஐ பணம் கூட கட்ட முடியாத சூழ்நிலையில Robo Shankar தவிச்சிட்டு இருக்காராம். நடிகர் தனுஷுக்கு அப்ப கால் செஞ்சு பேசின அவரு அஞ்சு நிமிஷத்துல பணம் வந்து சேர்ந்திருக்கும்னு சொன்னதுக்கு ஏத்த மாதிரி கேட்ட பணத்தை விட அதிகமா தான் கொடுத்திருக்காராம். அவருடைய ஹாஸ்பிட்டல் ஜேர்னி அப்படின்றது பல போராட்டங்களுக்கு மத்தியில நடந்தது. எப்படியாவது அவரை மீட்டு கொண்டு வந்துடணும்னு யமன் கிட்ட இருந்தே அவங்க போராடுற லெவலுக்கு பிரியங்கா இருந்திருக்காங்க. ஹாஸ்பிட்டல்ல எவ்வளவு செலவாயிருக்கு அவரை காப்பாத்தணும்னு நினைக்கும் போது கடைசி நிமிஷத்துல இறந்து போயிட்டாரு. மருமகன், மகள் ரெண்டு பேருமே கையில வச்சிருந்த எல்லா நகைகளையுமே அடமானம் வச்சிருக்காங்க. சிலதை வித்துட்டும் போயிருக்காங்க. ஸோ இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு அவருடைய இறப்பு தருணத்துல. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.